Hi friends, welcome to Missus Queen Viji channel. எப்பவும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, என்றும் புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருங்க. இன்று நாம் நவக்கிரகங்களில் ஒருவரான குரு பகவானை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜோதிட ரீதியாக குரு பகவான் முழு சுபகிரகம் ஆவார். ஞானம், படிப்பு, அறிவு, தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற முக்கியமான மங்கள நிகழ்வுகளுக்கு காரணமானவர் குரு பகவான் ஆவார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். இவர் பார்த்தாலே கோடி நன்மை கிடைக்கும் என்றால் இவரின் அருள் பரிபூரணமாக கிடைத்தால் எத்தனை நன்மைகள் வந்து சேரும். இவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான ஆங்கிரச முனிவரின் மகனாவார். இவருக்கு தாரை என்ற மனைவியும் உண்டு. இவர் திட்டையில் கோயில் கொண்டுள்ள வசிஷ்டேஸ்வரர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து நவக்கிரக அந்தஸ்து பெற்றதால் குரு பகவானை ராஜகிரகம் என்றும் சொல்வதுண்டு. நான்கு வேதங்கள், அறுபத்து நான்கு கலைகள் ஆகியவற்றை அறிந்தவராகவும் தேவர்களின் குருவாகவும் இருக்கிறார். நவக்கிரகங்களில் ஒருவராக இருக்கும் குரு பகவான் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகிறார். குரு பகவானின் அருளை பெற வேண்டும் என்பவர்கள் வியாழக்கிழமையில் முழு பக்தியுடன் வழிபட்டால் குருவருள் மட்டுமல்ல, திருவருளும் கிடைக்கும். குருவே சகலத்துக்கும் ஆதாரமாக திகழ்பவர். கானகத்தில் பெரிதான யானையும் கடலில் பெரிதான திமிங்கலமும் குருவின் ஆதிபத்தியம் பெற்றவை. நவக்கிரக வரிசையில் வடக்கு பார்த்து அமர்ந்திருப்பவர் குரு பகவான். நவக்கிரகங்களிலேயே மிகவும் விரும்பப்படுபவராகவும் இயற்கை சுபராகவும் திகழ்பவர் குரு பகவான். அளவிலும் மற்ற கிரகங்களை விட பெரிய கிரகமாகவும் முழு சுபராகவும் திகழ்பவர். குருவே தனக்காரகனாகவும் புத்திக்காரகனாகவும் இருக்கிறார். சந்ததி விருத்திக்கும் இவரே காரணமாவார். வாழ்வதற்கு தேவையான பண வரவுக்கும் இவரே பொறுப்பாகிறார். மஞ்சள் நிறத்துக்கு அதிபதியாக இருப்பதால் குரு வலுத்திருப்பவர்கள் தங்கம் அதிகம் உள்ளவராகவும் செல்வந்தராகவும் இருப்பார்கள். ஜாதகத்தில் குருவின் நிலையை வலுப்படுத்த விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது சத்னம் ஸ்தோத்திரம் ஒவ்வொரு வியாழந்தோறும் பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வாறு பாராயணம் செய்வதால் பிறவிகளின் பாவங்கள் நீங்கும். பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும். குரு நின்ற இடம் பாழ் என்பார்கள். அதுவே கிரக சேர்க்கையும் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது.
வியாழக்கிழமையில் குரு பகவானை நினைத்து விரதம் இருப்பது குருவார விரதம் என்பர். வியாழக்கிழமை விரதம் எனப்படும் குருவார வழிபாட்டை கடைபிடிப்பதால் குரு பகவானின் சக்தியால் வாழ்க்கையில் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுவார்கள். இந்த விரதம் இருப்பவர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து குருவை வழிபட்டால் மற்ற கிரக தோஷங்களால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும், திருமண தடை அகலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கும். இவர் இடம் பெயர்வதே குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. ஜோதிடத்தின்படி இவரின் சொந்த வீடு தனுசு மற்றும் மீனம் ராசிகளாகும். இவர் ஞானிகளையும் மேதைகளையும் உருவாக்குபவர். இவரது நட்பு வீடு மேசம், சிம்மம், கன்னி, விருச்சிகம். இவர் தனுசு மற்றும் மீனத்தில் ஆட்சி செய்கிறார். குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறுகிறார். ரிஷபம், மிதுனம், துலாம் ராசிகள் பகையாகும். மகரத்தில் நீச்சம் பெறுகிறார். குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார் என ஜோதிடம் சொல்கிறது. கிரகங்களில் இவர் ஆண் கிரகமாகும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகியவை குருவின் நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதலில் குருதசை நடக்கும். குருதசை பதினாறு வருடங்கள் ஆகும். குருவின் நிறம் மஞ்சள், உலோகம் தங்கம், குணம் சாத்வீகம், மலர் முல்லை, ரத்தினம் புஷ்பராகம், தேவதை இந்திரன், வாகனம் யானை, திசை வடக்கு. குரு பகவானுக்கு திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத்சகேஸ்வரர் கோவிலில் தனி சன்னதி அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற இத்திருத்தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது. இங்கு வந்து வணங்கி வழிபட்டு நலம் பெறலாம். முருகப்பெருமானின் ஆறு படைவீடுகளில் இரண்டாவது படைவீடான திருச்செந்தூர் குரு தலமாகும். கும்பகோணம் மகாமக பொற்றாமரை குளத்தின் வடக்கே சோமேஸ்வரர் கோவில் உள்ளது. குரு பகவான் வழிபட்ட தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு சென்றும் வழிபட்டு நலம் பெறலாம். நீதி சாஸ்திரங்களை அறிந்த குரு பகவான் ஒருவருக்கு எந்த அளவு அதிர்ஷ்டத்தை வழங்கலாம் என்பதை நிர்ணயம் செய்வார். பல்வேறு விஷயங்களை குரு பகவான் தமது நிலைக்கேற்ப வெளிப்படுத்துகிறார். ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவானின் அருள் பரிபூரணமாக இருந்தால் அனைத்து நலன்களும் உண்டாகும். குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உத்தமர், நாணயஸ்தர், வாக்கு சுத்தமுள்ளவர், பாக்கியவான்களாக இருப்பர். பிதுர் பக்தி பெருகும், பதவி உயரும், நல்ல ஆலோசகர் என்ற பெயரும் பெறுவர். பணத்தடை அடிக்கடி ஏற்பட்டாலும் தக்க சமயத்தில் தெய்வத்தின் அனுகூலத்தால் பணம் கிடைத்துவிடும். வெண்முல்லை மலர்களால் குருவுக்கு அர்ச்சனை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
ஏழை எளியோருக்கு உதவுவது, அவர்களை மதிப்பது, கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசான்களை மதிப்பது, நம் வாழ்வில் வழிகாட்டிகளாக இருக்கும் குருமார்களையும் சித்தர்களையும் மதிப்பது, கல்வி கற்க இயலாதவர்களுக்கு கல்வி கற்க உதவி செய்வது, பசுவிற்கு உதவுவது, குறிப்பாக மற்றவர்களை மதிக்க வேண்டும். இது போன்ற செயல்களை செய்யும் பொழுது அவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பாசிட்டிவான கமெண்ட்டை சொல்லுங்கள். Be positive, be happy. நாம் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.